விவிலியம் அறிவோம் என்ற மாதா தொலைக்காட்சியினுடைய விவிலிய மாதத்துக்கான நம்முடைய சிந்தனையில் விடுதலை பயண நூலில் விவிலிய மாந்தர்களுடைய பெயர்கள் குறித்து நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகிற பெயர் விடுதலை பயண நூல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்திலே தரப்படுகிற கெர்சோம் என்ற பெயர். இந்த கெர்சோம் மோசேயினுடைய மகன். மோசே சிப்போரா என்ற ரகுவேலின் மகளை, எத்ரோவின் மகளை அவர் தன்னுடைய மனைவியாக்கி கொண்ட பொழுது கிடைக்கப்பெற்ற முதல் மகன். இந்த கெர்சோம் என்ற அந்த வார்த்தை கெர் சோம் என்ற இரண்டு வார்த்தைகளுடைய ஒரு இணைப்பு சொல்லாக நமக்கு தரப்படுகிறது. இரண்டுமே எபிரேய சொற்கள். அந்நிய நாட்டில் கடவுள் கொடுத்த அந்த மகனாக கெர்சோம் என்ற அந்த பெயர் அந்த மகனுக்கு கொடுக்கப்படுகிறது. இரண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தில், அவள் ஒரு மகனை ஈன்றெடுத்தாள், நான் வேற்று நாட்டில் அந்நியனாய் உள்ளேன் என்று கூறி மோசே அவனை கெர்சோம் என்று பெயரிட்டு அழைத்தார் என்று இறைவார்த்தை சொல்லுகிறது. நான் வேற்று நாட்டில் அந்நிய நாட்டில் இருக்கிறேன் என்பதை அவர் தாழ்வாக நினைக்கவில்லை. மிதியானில் அவர் தங்கியிருந்த பொழுது அந்நிய நாட்டில் இருந்தாலும் வேற்று நாட்டில் இருந்தாலும் கடவுள் தனக்கு செய்யக்கூடிய அந்த மாபெரும் செயலை வெளிப்படுத்தத்தான் கடவுள் சிப்போரா என்ற தன் மனைவியின் மூலமாக தனக்கு கொடுத்த அந்த மகனுக்கு கெர்சோம் என்று அவர் பெயரிடுகின்றார். அந்நிய நாட்டிலும் அடைக்கலம் தரும் கடவுள், வேற்று நாட்டிலும் தன்னை பராமரிக்கும் கடவுள், தன்னை வாழ்விக்கும் கடவுள். இந்த நன்றி உணர்வுதான் கெர்சோம் என்ற மோசேயினுடைய மகனின் பெயர் மூலமாக மோசேயுக்கும் ஒரு செய்தியை சொல்லுகிறது. இன்று நமக்கும் அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த ஒரு செய்தியை நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. அந்நிய நாட்டில் இருந்தாலும் வேற்று இடத்தில் நாம் வாழ்ந்தாலும் நம் கடவுள் எப்பொழுதுமே நம்மை பராமரிக்கக்கூடிய, வாழ்விக்கக்கூடிய, வழிநடத்தக்கூடிய கடவுள். இது ஏதோ ஒரு கசப்பான உணர்வோடு அந்நிய நாட்டில் நான் விடப்பட்டேனே, அந்நிய நாட்டில் இப்படி நான் ஒரு அகதியாக நான் வாழ்கிறேனே என்ற அந்த வெறுமையினுடைய அடையாளமாக அல்ல, நன்றியினுடைய வெளிப்பாடாகத்தான் மோசே அந்த மகனுக்கு கெர்சோம் என்று பெயரிட்டு அழைத்தார் என்பதை நமக்கு எடுத்துச் சொல்கிறது. நம்முடைய வாழ்விலும் கடவுள் கெர்சோம்களை நமக்கு நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். அந்த கெர்சோம் ஆறுதலின் அடையாளம்.
கெர்சோம் ஒரு நம்பிக்கையின் அடையாளம். தன் கடவுள் இந்த அந்நிய நாட்டிலும் தனக்கு நலன் செய்வது போல, நன்மை செய்வது போல தொடர்ந்து அவர் நலன் செய்வார், நன்மை செய்வார் என்று மோசே நம்பியது போல நாமும் அந்த நம்பிக்கை கொண்டிருந்தால் இந்த கெர்சோம் எனப்படக்கூடிய இந்த விவிலிய சொல் இன்று நமக்கும் நம் கடவுள் யார், நம் கடவுளுடைய வாழ்வும் பணியும் என்ன என்பதை இன்றும் நமக்கு சொல்ல முடியும். நம் கடவுள் நாம் எங்கிருந்தாலும் நம்மை கைவிடவே மாட்டார். VIVILIYAMARIVOM, இயேசுவின் சீடராய் வாழ்வோம்.
VIVILIYAMARIVOM, இயேசுவின் சீடராய் வாழ்வோம்.